Hi viewers, welcome to South Indian Recipe. இன்னைக்கு நம்ம இந்த சூடான வெயிலுக்கு குழு குழு குல்பி எப்படி செய்வது பார்ப்போம் வாங்க.
மலாய் குல்பி செய்கிறதுக்காக நான் எடுத்திருக்க பொருட்கள் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பால். பேக்கெட் பால் தான் ரொம்ப திக்காக இருக்கும், அதனால் அந்த பாலை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து 1 கப்பளவு சீனி, ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு பாதாம் பருப்பு, அப்புறமா 3 ஏலக்காய். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். லிட்டர் பாலையும் நான் அடிக்கணத்தை பாத்திரத்தில் சேர்த்துருக்குறேன். இனி இதை அடுப்பில் வச்சு காய்ச்சிடலாம். இப்படி பால் காய்க்கும் போது பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம என்ன செய்யணும்னா அந்த பால் வந்து இப்படி சுற்றி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சுன்னா ஒரு தீஞ்ச வாடை இருக்கும். ஸோ நம்ம இதை அடிக்கடி இப்படி சுற்றி விட்டு காய்ச்சிக்கலாம். இதில் நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பால் இந்த கெட்டியாக வர அளவுக்கும் இந்த பாலை நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். அடிக்கணத்தை பெரிய பாத்திரமாக இருக்கும்போது பால் கொதித்தாலும் பொங்கி கொட்டாது. இப்போ நம்ம வந்து இதை வந்து பால் கொதிச்சிருச்சு. நம்ம வந்து சிம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இந்த பால் வந்து கெட்டியாக வரைக்கும் இப்படி வந்து நம்ம என்ன செய்யலாம்னா இப்படி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது கெட்டியாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சீனி, இந்த பாதாம், முந்திரி பருப்பு, சீனி, ஏலம் இவ்வளோத்தையும் பொடியாக நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கலாம். சீனி, பாதாம், முந்திரி பருப்பு, ஏலம் இவ்வளோத்தையும் அரைச்சி வச்சாச்சு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து இதை வந்து நம்ம நல்லா இந்த பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலில் கரைச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா ஆடை கட்டி க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சைட்டை உள்ளதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத கட்டி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கூழு மாதிரி ஒரு பதத்துக்கு வரும். வேகட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுட்ரு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு கலரும் நல்ல ஒரு மணமும் வரும். ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதை வந்து கரைச்சி விடலாம். கலர் நல்லா வரும். நல்லா க்ரீமி ஆகி ஒரு கூழு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி பாலை ஆற வச்சுக்கலாம்.
நல்லா ஆறிட்டு அது கூட வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடை எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம மிக்சியில் இதை வந்து ஒரு அடி அடிச்சுக்கலாம். ஜாரில் போட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை வந்து நம்ம இப்படி ஒவ்வொரு மோல்டையாக ஊற்றி எடுக்கலாம். இல்லைன்னா காஃபி டம்ளரில் ஊற்றி கூட நம்ம பண்ணலாம். இப்போ இதில் ஊற்றி பண்ணுவோம். மோல்டில் ஊற்றியே நம்ம பண்ணலாம் ஃபஸ்ட்டில். இப்போ இதை மூடிக்கலாம். நல்லா டைட்டாக மூடி, ஐஸ் ஸ்டிக் ஏற்கனவே கடைகளில் கிடைக்கும், இப்படி வச்சிடலாம். இப்படி எல்லாமே நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து மோட்டில் ஊற்றி வச்சாச்சு. இனி அப்படியே ஃப்ரீசரில் தூக்கி வச்சிடலாம். இனி இருக்கிறத காஃபி டம்ளரை எடுத்து, டீ டம்ளர் அல்லது காஃபி டம்ளர் எடுத்து அதுக்குள்ளே நம்ம ஊற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் பாக்கெட் கவரை மேலே போட்டு நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் சேர்த்துக்கலாம். ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க. டைட்டாக அந்த கவரை போட்டு நல்லா நேராக வச்சுட்டு இப்படி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நம்ம ஒரு கத்தி வச்சு கீறி லைட்டாக அதில் இந்த ஸ்டிக்கை நம்ம இப்படி போட்டு வச்சிடலாம். இப்படி போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் நம்ம அப்படி வச்சுக்கலாம். ஒரு குல்ஃபி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். நல்லாவே டைட் ஆயிடுச்சு. நம்ம இப்படி சுற்றி இதை வந்து இப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.